புவிவாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம் சார்பாக நாங்கள் அறிமுகப்படுத்தக்கூடிய வரன் முதல் மணம். இவர் சென்னையைச் சேர்ந்தவர். பிசிஏ எம்பிஏ முடித்திருக்கிறார். வயது முப்பத்தி ஏழு, மிதுனம் ராசி, திருவாதிரை நட்சத்திரம். இவர் நன்கு படித்த நிரந்தரமான வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய கவரா நாயுடு அல்லது நாயுடு இனம் சார்ந்த மணமகன் தேவை என்கிறார். இவருக்கேற்ற மணமகன் விரைவில் அமைந்து இவரது திருமணம் நடைபெற புவிவாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம் வாழ்த்துகிறது. புவிவாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம் ஆன்லைன் மூலமாக இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய நாயுடு மற்றும் கவரா நாயுடு இன மக்களுக்கு தனது திருமண சேவையை செய்து வருகின்றோம். பதிவு கட்டணம் கிடையாது, புரோக்கர் கமிஷன் கிடையாது, தரகர் கமிஷன் கிடையாது. ஒரு ஜாதகம் ரூபாய் நாற்பது மட்டுமே. பதினைந்து ஜாதகங்களுக்கு நீங்கள் பணத்தை செலுத்தி உங்கள் ராசி நட்சத்திரத்திற்கு உட்பட்ட வரன்களை உங்களுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு பெற்றுக்கொள்ளலாம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு முப்பத்தி ரெண்டு ஐம்பத்தாறு நூற்றி எண்பத்தி ஐந்து என்ற எங்களது அலுவலக எண்ணை அணுகவும். வணக்கம் நண்பர்களே.